வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி முறைப்படுத்தணும்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அருமையான வீடு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வெள்ளோடு டு சென்னிமலை ரோட்டில் உழவன் நகர் மயிலாடிட்டு இருக்கு. இது ஒரு 2 பெட்ரூம் வீடு. இந்த டோட்டல் இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. ஹவுஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வீட்டோட அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டு வித் கார் பார்க்கிங்கோடு இருக்குது. பார்த்திங்கன்னா புதுசாக கட்டியிருக்காங்க. வீடு எல்லாமே அருமையாக இருக்குது. நல்லா நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள், அதாவது வந்து குறைப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.